பெரியோர்களே, பசியோர் முகம் பாராது இருந்தேனா என்று வள்ளல் பெருமான் பசியை பற்றி சொல்லியதோடு சென்ற 25/5 தேதி அன்று இந்த உலகத்தில் மூலை முடுக்கில் எங்கும் இல்லாத நிலையிலே 159வது ஆண்டு அணையா அடுப்பினுடைய துவக்க விழாவை முன்னிட்டு 159 ஆண்டுகளாக பசி தீர்க்கின்ற பணியை வள்ளல் பெருமான் இந்த உலகுக்கு செய்து கொண்டிருக்கின்றிருக்கிறார்கள். அவர்களுடைய வழியிலே கோவையிலே நம்முடைய ஜோதிமைய அறக்கட்டளை சன்மார்க்க நெறியும் நடமாடும் சத்திய தர்மசாலையை அன்று ஏற்படுத்தி ஏழைகள் இருக்கின்ற இல்லத்திற்கு சென்று உணவுகளை வழங்குகின்ற பணியை மேற்கொண்டு வருகிறது பெரியோர்களே. ஆக பசியினுடைய கொடுமையும் அருமையும் கடந்த 50 ஆண்டுகளாக இந்த தைப்பூசத்தன்று ஒரு நாளைக்கு 2 லட்சம் பேருக்கு உணவு வழங்குகின்ற பணியை நாங்கள் வள்ளல் பெருமான் வழியிலே செய்து வருகிறோம். ஆகவே விரைவாக பசியை முன்னிட்டு இந்த கருத்துக்களை சொல்லி முடித்து விடுவோம். எம்மையும் எம்மை விட்டு இறையும் பிரியாது அம்மையும் அப்பனும் ஆகிய அருட்பெரும் ஜோதியை வணங்கி 12வது மாதத்தினுடைய ஆநிலை பாலகிருஷ்ணனுடைய இந்த ஆய்வரங்கத்திற்கு வந்திருக்கின்ற அத்தனை பெரியோர்களையும் வணங்கி, முதலிலே இந்த சோதிடத்தை எனக்கு போதித்த கோவிந்தநாயர் ஐயாவையும் அன்னூர் KP MP Shanmugam ஐயாவையும் வணங்கி, அதே போல KS Krishnamurthy ஐயாவையும் அவருடைய 2 குருமார்களாகிய ராம் நன்னேந்திர சரஸ்வதி சாமி அவர்களையும் ராம்பவ் ஐயா அவர்களையும் வணங்கி, உச்சிஷ்ட மகா கணபதியினுடைய பேரருள் பெருங்கருணையாலே இந்த சப்லாடு தேரி என்று உபநட்சத்திர சித்தாந்தங்கள் எவ்வாறு உண்மைகளை வெளிக்கொண்டு வருகிறது என்பதை நட்சத்திர சித்தாந்தத்தின் மூலமாக இங்கு கரூரிலே அழகானதொரு கோள்களின் கோலாட்டத்தை நட்சத்திரங்களை வைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற நமது சித்தர் சுந்தரராஜன் ஐயா அவர்களுக்கு பலத்த கைதட்டல்களை கொடுத்து அவருக்கு நாம் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்து, அவர்களை பின்பற்றினால் விரைவில் நீங்கள் KP முறைக்கு வந்துவிடலாம். இப்பொழுது 2 நண்பர்கள், இவர் ஒருவர் அவர் இருவரும் சப்லாடை தொட்டு பலன்களை சொல்லி சென்றார்கள். ஒரு காரியம் நடக்கிறதா நடக்க மாட்டேங்கிறதா என்பதை அரை செகண்டில் KP சொல்லிடலாம். நண்பர்களே, நீங்கள் 2 பேர். ஒரு ஜாதகத்தினுடைய 11வது உபநட்சத்திரம் 6ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் தொடர்பு கொள்ளுமானால் தான் நின்ற நிலையையும் தன்னுடைய வீடுகளையும் நட்சத்திரத்தினுடைய நின்ற வீடுகளையும் அதனுடைய நின்ற இடத்தையும் தொடர்பு கொண்டு 6ஐயும் 11ஐயும் தொடர்பு கொள்ளுமானால் எந்த கோளாக இருந்தாலும் கவலைப்படாதீர்கள், அந்த காரியம் பெரும் வெற்றியை பெறும் என்பதுதான் கிருஷ்ணமூர்த்தி பத்ததியினுடைய அடிப்படை செய்திகள். வெற்றி பெறுவதற்கு உண்டான செய்திகள் குறித்து உங்கள் இருவருக்கு தான் இந்த கருத்து ஒரே செகண்டில் சொல்லிக்கொள்ளலாம். அடுத்த செய்தி என்னன்னா, நாம் இப்போ நாம் கரும்பலகையில் ஒரு ஜாதகத்தை நான் போட்டிருக்கிறேன். இதில் வந்து கேள்வி என்னென்னா, நான் மேலேயும் படிக்கணும், அந்த படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு எனக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது தான் கேள்வி. எவ்வளவு அழகாக நமக்கு இந்த நட்சத்திர சித்தாந்தங்கள் சொல்லி செல்கிறது என்பதை பாருங்கள். குறிப்பாக கிருஷ்ணமூர்த்தி பத்ததியானது 4, 9, 11 ஆகிய உபநட்சத்திரங்கள். உபநட்சத்திரங்கள் என்பது நீங்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அவற்றுக்கும் கோள்களுக்கும் அடிப்படையில் முதலில் எந்த சம்பந்தமும் இல்லை. ஒரு மனிதன் பிறக்கின்ற காலத்திலே பூமியினுடைய சுழற்சிக்கும் 4ஆம் இடத்தினுடைய பாயிண்ட் ஆஃப் இன்டர்செக்ஷன் அந்த ராசியினுடைய தொடர்புக்கும் 9ஆம் இடத்தினுடைய தொடர்புக்கும் 11ஆம் இடத்தினுடைய தொடர்புக்கும் ஏற்படுகின்ற புள்ளி தொடர்பு தான் அந்த மனிதனுடைய கல்வியை நிர்ணயிக்கிறது. அந்த கல்வி கிடைக்குமா கிடைக்காத என்பதுதான் அந்த 3 கோள்கள் நின்ற நட்சத்திரம் எந்த பாவகத்தில் வீற்றிருக்கிறதோ அதுதான் அந்த மனிதனுடைய கல்வியினுடைய விதி. இதுதான் கிருஷ்ணமூர்த்தி பத்ததி சொல்லுகின்ற அடிப்படை செய்தி. இப்போ பார்த்தீங்கன்னா 25/8/1997 10:20 காலையில் நாகர்கோவிலில் பிறந்த இந்த ஜாதகம் 4ஆம் இடமாகிய சனியினுடைய வீட்டில் கேதுவனுடைய நட்சத்திரம் உபநட்சத்திரமாக வருகிறது. அந்த கேது 5ஆம் இடமாகிய இன்னொரு சனியினுடைய வீட்டில் இருந்து கொண்டு, நீங்கள் மிக அழகாக இந்த ஸ்டெல்லாரை சொல்கிறீங்க, இடையில ஏழரை சனி ஒன்று தான் சொன்னீங்க. கேபியினுடைய ஸ்டெல்லாரை உங்களுக்கு தெரிஞ்ச விளக்கங்களை எல்லாம் வந்து மிக அழகாக சொல்லிட்டு இருக்கீங்க. ஆரம்பத்திலிருந்து சொல்லியிருக்கேன், மாநாட்டுக்கு தான் வராம விட்டீங்க. உங்களை ரொம்ப பெருசாக எதிர்பார்த்துப்பார். பக்கத்தில் இருக்கிறவங்க மதுரையிலேருந்து ஓடி வந்துட்டாங்க. இந்த கூட்டத்திலேயே வந்து சுந்தரராஜனுக்கு அடுத்தபடி ஸ்டெல்லாருன்னு சொல்லாமல் ரகசியமாக சொல்லக்கூடிய ஒரே மனிதன் நீங்கள் தான். மிக அழகாக கோச்சாரத்தை சனி ராகு குருவெல்லாம் சொன்னீங்க, ரொம்ப அழகு. அதுபோக அந்த ராசியும் தொடர்புபடுத்திக்கிங்க. அந்த ராசி தொடர்புபடுத்தாத ஒன்று தான் உங்கள்கிட்ட இருக்கிறதா நான் பார்த்தேன். மிக மிக அழகாக அந்த ஸ்டெல்லார் எடுத்து பேச வருது. என்னை மாற தைரியமாக இது கிருஷ்ணமூர்த்தி பத்ததி ஸ்டெல்லார். எப்படி ஐயா சொல்கிறாங்க நம்ம சுந்தரராஜன் ஐயா, இது வந்து நட்சத்திரம். கேதுங்கிறது பாருங்க பெரியோரே, 5ஆம் இடத்துல சனியினுடைய வீட்டில் உட்கார்ந்துட்டு பற்று இல்லாத வீட்டில் ஞானத்தை பெற்ற முன்னோர்கள் 4ஆம் வீட்டில் நிற்கிற குருவினுடைய நட்சத்திரத்தில் சென்று கொண்டிருப்பதால் நான் இந்த ஜாதகத்தினுடைய குடும்பத்தை சேர்ந்தவிடம் சொன்னது, உங்கள் வீட்டினுடைய முன்னோர்கள் சித்தராக இருந்திருக்கிறார்கள், அவர்கள் கட்டிய கோயில் இந்த பூமியில் இருக்கிறது என்ற விவரத்தை சொன்னபோது அந்த கோயிலுக்கு நாங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்து கொண்டிருக்கிறோம் என்ற அற்புதத்தை கிருஷ்ணமூர்த்தி பத்ததியினுடைய நட்சத்திர சித்தாந்தத்தின் மூலமாக இவர் சொல்லிக் கொண்டிருந்தாரே. அந்த வினைகளை அகற்றுவது, வினைகளில் எப்படி சிக்கிக்கொள்வது, இதற்கெல்லாம் கேதுதான் மூல முதல். பின்புதான் சனி வருகிறான். சனியோடு செவ்வாய் சேரும் பொழுதுதான் அந்த செயல்கள் செய்யப்படுகிறது. அதற்கு செய்தியாக இருப்பது ஒரு மனிதனுக்கு 6ஆம் இடமும் பாதகத்தையும் தொடர்பு படுத்தித்தான் ஐயா சொன்னக்கூடிய காரியங்களை செய்ய முடியும். பெரியோர்களே, 6ஆம் இடமும் பாதகமும் சேராதவரை ஒரு மனிதனை பெரும் பாதிப்பு ஏற்படுவது இல்லை. இது அவர் சொன்ன வழிக்கு ஒரு செய்தியை சொல்லியிருக்கேன். இப்போ 9ஆம் இடம் பாருங்க. இங்கே 4ஆம் இடம் கேது, குருவனுடைய நட்சத்திரம். குரு 3 6ங்கிற 2 வெற்றி ஸ்தானங்களை இந்த மனிதருக்கு கொடுத்திருக்கிறது. கேது வந்து குரு சனி வீட்டில், கேதுன்ற நட்சத்திரம் குரு சனி வீட்டில். ஆனால் குரு நண்பர்களே 3ஐயும் 6ஐயும் செய்கிறது. சிறு வெற்றிகள் பெரு வெற்றிகள். 6ஆம் இடம் என்பது எதை குறிக்கும்? குரு வீட்டில் இருக்கிற 6ஆம் இடம் சொல்லுங்க நண்பர்களே. சரி, வேலையில் என்ன வேலை குறிக்கும்? அதுதான் கேள்வி. பேங்க், வங்கி, பணம், நிதி, பணத்தை அடிக்கிறது. ரிசர்வ் பேங்க்ல இருந்து இந்த உலகத்தில் இருக்கிற வங்கி சமாச்சாரம் அத்தனையுமே நிதி நிலைகள், வங்கியினுடைய ஒரு வார்த்தை. இன்னொன்று குரு பணிகள். இன்னொன்று வேறு நாட்டில் போய் கோயிலில் பூஜை பண்ணிட்டு இருக்கிற வேலையை இந்த ஆள் செய்யலாம். 5ஆம் இடத்தில் குரு தொடர்பு கொள்றதுனால் 4லிருந்து 5ஐயும் 5லிருந்து 4ஐயும் கேதுவும் குருவும் தொடர்பு கொள்ளுது பாருங்க. ஆனால் இங்கே 6ஆம் இடம் என்ன வேலை செய்யுங்கிற அற்புதத்தை பாருங்க. 6ஆம் இடம் வேறு என்ன? 6ஆம் இடத்தினுடைய விளக்கம் என்ன? சுந்தரராஜன் ஐயா எத்தனை செய்திகளை இப்போ நம் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தினார். 6ஆம் இடத்தினுடைய இந்தியன் astrology சொல்வது ரண ரோக சத்துரு. அந்த ரணத்தை நாம் இன்னொரு வார்த்தை ரோகம். ஆக இந்த மனிதன் மருத்துவம் படித்திருக்கிறான். அதுதான் இந்த இப்போ நாம் சொன்ன கருத்துக்கள் இருந்து வெளிப்படக்கூடிய ஒரு வினோதமான, குரு இல்லாமல் மருத்துவம் இல்லவே இல்லை, புதன் இல்லாமல் பச்சலை மூலிகை இல்லவே இல்லை. குரு இருந்தால் தான் ஒருத்தர் ஸ்டெதாஸ்கோப்பை எடுத்து கழுத்தில் மாட்ட முடியும். கூட சூரியன் எந்த வகையிலையாவது அந்த மனிதனுக்கு தொடர்பு வரும். இப்போ 9ஆம் இடத்தை நாம் பார்க்கிற பொழுது ராகு, இந்த ராகை நிரூபணம் செய்வதற்காகத்தான் இந்த ஜாதகத்தை உங்களுக்கு முன் போட்டிருக்கேன். இதை நான் பார்த்தே ஒரு 15 நாளுக்குள்ளே தான் இருக்கு. இந்த ஜாதகத்தில் பாருங்க, ராகு சூரியனோடையும் புதனோடையும் இருந்து புதன் பிறக்கிற போது வக்கரமாக இருக்குது. அந்த ராகு 9வது உபநட்சத்திரமாக இருக்குது. இங்கே இருக்கிற அற்புதங்களை அத்தனை சோதரர்களும் ஆழ்ந்து கவனிக்கணும். என்னது? ராகு எந்த வீட்டில் இருக்குது? சூரியன் வீட்டில் இருக்கு. ராகு எந்த நட்சத்திரத்தில் இருக்குது? சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. ராகு எந்த உபநட்சத்திரத்தில் இருக்குது? சூரியனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்குது. இது வரைக்கும் நான் என்னுடைய வாழ்க்கையில் பல லட்சம் ஜாதகத்தை பார்த்துருக்கேன். ஒரே ஒரு ஜாதகம் தான் இது மாதிரி பார்த்துருக்கேன். அந்த ஜாதகம் அமெரிக்காவில் ஒரு வீதியில் நான் சொல்லி கவுன்சிலராக இருக்குது, நம்ம மெட்ராஸ் சார்ந்தவங்க.
ராகு இந்த ஜாதகத்தினுடைய அபூர்வமே சூரியன் சூரியன் சூரியன்ல ராகு நிற்கிது. ராகு சூரியனோட சேர்ந்துக்குது, புதனோட சேர்ந்துக்குது, 9 12ஓட சேர்ந்துக்குது. அறிவு நிபுண யோகம் நாம் சொல்கிறோமே, அந்த நிபுண யோகத்தோட ராகு சேர்ந்துக்குது. ஆக கெட்டிக்காரத்தனமாக சூரியன் 11லிருந்து இந்த மருத்துவனை உலக புகழ் பெறக்கூடிய அளவுக்கு மருத்துவத்துறையில் மிக பெரிய இடத்தில் இருக்கிறார்கள். இந்த பெண்ணினுடைய தாயாருடைய தாய்மாவன் இந்திய திருநாட்டினுடைய பல்வேறு ஜனாதிபதியினுடைய பரிசுகளை பெற்ற குடும்பத்தை சேர்ந்து இவர்கள் குடும்பமும் ஜனாதிபதி அவார்டு வாங்கின குடும்பம். இப்போ நமக்கு அடுத்தது 11ஆம் இடத்தை எடுத்துக்கொள்ளுங்க. ராகு சூரியன் சூரியன் சூரியன்ல இருக்குது, சூரியன் கூட இருக்குது, 11ஆம் இடத்தில் இருக்குது. அதுதான் அந்த ஜாதகத்தினுடைய அற்புதமே. ஆனால் கிருஷ்ணமூர்த்தி பத்ததி சொல்கிறது என்னன்னா, உங்கள் ரெண்டு பேர்த்த மெயினாக சொல்கிறது, இங்கே சூரியன் சொந்த சாரத்தில் இருந்தாலுமே வேல்யூ கிடையாது. எப்போ ராகு சூரியனுடைய வீட்டுக்குள்ளே போயிடுதோ அத்தனை பவரையுமே ராகு தான் மணி சார் எடுத்துக்குவாப்பு. சூரியனுடைய வேலையை சூரியனை விட செய்யறதில்ல ராகு தான் கெட்டிக்கார். இப்போ 11ஆம் இடத்து நான் எடுக்கும் பொழுது மறுபடி அந்த கேதுன்ற குருவே வந்து குரு 5ஆம் இடத்திலே பூர்வ புண்ணிய வினைகளினுடைய வெளிப்பாட்டை எல்லாம் வெளியேற்றி புண்ணியங்களை அறுவடை செய்கின்ற குருவாக 11வது உபநட்சத்திரம் இந்த ஜாதகத்திற்கு வந்து அந்த குரு பார்த்தீங்கன்னா திருவோணத்தில் போயிட்டு சுக்கிரனுடைய உபநட்சத்திர லக்னாதிபதியினுடைய உபநட்சத்திரத்தில் இந்த குரு சந்திரன் இது குரு எடுத்துட்டீங்கன்னா குரு சந்திரன் சுக்கிரன் என்று அற்புதமான காம்பினேஷன். சந்திரன் சுக்கிரனுக்கு என்ன சொல்லலாம்? யாராவது சொல்ல முடியுமா சந்திரன் சுக்கிரன் என்னன்னு? சந்திரன் சுக்கிரன் தான் பெரியோர்களே கிருஷ்ணன். ரோகிணி நட்சத்திரத்தை எடுத்துக்கொண்டால் அதற்கு மேலே அறிவாளி இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. புதன் வெளியே ஓடிடுவான் ரோகிணிக்கு முன்னால். 27 நட்சத்திரத்தில் கிருஷ்ணமூர்த்தியினுடைய முதல் மாணவராகிய குடந்தைநாதன் என்ற ஜாதக ஜாலங்கள் என்ற முதல் கிருஷ்ணமூர்த்தி பத்ததி புத்தகத்திலே அவர் என்ன குறிப்பிடுகிறார் என்றால், சந்திரன் செல்லுகின்ற 27 நட்சத்திரங்களிலே ரோகிணிக்குள் நுழைகின்ற நாள் மட்டும் வானத்தில் சந்திரனுடைய ஒளியினுடைய அளவு மிக அதிகமாக இருப்பதை பார்க்க முடிகிறது என்பதை விஞ்ஞான ரீதியாக சந்திரன் உச்சம் என்பதற்குண்டான விளக்கத்தை குடந்தைநாதன் சொல்லியிருக்கிறார்கள். ஆக அப்படிப்பட்ட இந்த ஜாதகத்தை திசா புத்தி அந்தரத்தை காலத்தினுடைய விரயத்தை குறைப்பதற்காக ராகு திசையில் கேது புத்தியில் சுக்கிர அந்தரம் வரக்கூடிய 30ஆம் தேதி வரை நடைபெறுகிறது.
ராகு திசையில் கேது புத்தியில் சுக்கிர அந்தரம் நடக்கிறது. இங்கே மதுரை அம்மா உங்களுக்கு தான் ராகு சூரியனில் போகுது, கேது குருவில் போகுது. சூரியன் குரு திசா புத்திக்குள்ள சாரநாதனா உள்ள நமக்கு இண்டிகேட் பண்ணி உனக்கு என்ன சீட் கொடுக்கறதுக்கு லேட், உடனே கொடுக்குறோம்னு இந்த பொண்ணு எம்டிக்கு எக்ஸாம் எழுதிட்டு வெயிட் பண்ணுது. எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு இப்போ எம்டி சீட் எழுதி வெயிட் பண்ணுது. இங்கே சூரியனும் சந்திர குருவும் சாரநாதன்களாக வந்து குரு 5லிருந்து இறை அருளையும் சேர்த்து சூரியன் ராகுவோடு திசாநாதனோடு சேர்ந்து சாரநாதனாக இன்று பெரும் வெற்றியை, சிவனுடைய வெற்றியை ஒட்டுமொத்தமாக கொண்டு வந்த இந்த வீட்டில் குவிக்கின்ற நிலையை ராகு நின்ற சூரியன் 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 என்பது செய்து கொண்டு இருக்கிறது. இறுதியாக சுக்கிரனை எடுத்துக்கொண்டோமானால் சுக்கிரன் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே ரிஷபத்தில் உச்சம் பெற்று அந்த சுக்கிரன் 10க்குடையது 7இல் நின்று இந்த சீட்டு இந்தா வச்சுக்கோன்னு பெரும் புகழ் பெற போற அப்படிங்கிறத இந்த ரிஷப ராசியில் நிற்கிற உச்சம் பெற்ற சந்திரன் 10ஆம் இடத்தை தொடர்பு பண்ணி நமக்கு வெற்றி மேல் வெற்றியை தரப்போகுது. இறுதியாக பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் குருவனுடைய உபநட்சத்திரத்திலிருந்து இவங்க முன்னோர்களுடைய அருளை வேணுங்கிற அளவுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்குது. எந்த வழியிலேயாவது 5ஆம் இடமோ 11ஆம் இடமோ 9ஆம் இடமோ லக்னமோ குருவோடு மட்டும் தொடர்பு கொண்டால் இந்த நாம் வாழ்கின்ற வாழ்க்கையில் இறை அருளின் மூலமாக நாம் வெற்றியை பெறலாம். ஆகவே நண்பர்களே, பெரியோர்களே, நட்சத்திரங்களோடு உபநட்சத்திரங்களையும் தொடர்புபடுத்தி பாவகங்களையும் தொடர்புபடுத்தினீர்களானால் துல்லியமாக நீங்கள் உடனிருந்து அந்த ஜாதகர் வாழ்வை பார்ப்பது போல சொல்லிவிடலாம். நான் 30ஆம் தேதி மார்ச் மாதம் நடத்தின விழாவில் 3 விஐபி வெளி வந்த ஒரு விஐபியினுடைய வீட்டில் மிக அவசரமான ஒரு சீர் நடந்துட்டுருக்குது. அவருடைய சிவலிங்கம் ஐயாண்டு இப்போ தான் போட்டாங்க. என்னுடைய நம்பர் 9894569523. ஆக இந்த 11ஆம் இடத்தை எடுத்துக்கொண்டு தான் கிருஷ்ணமூர்த்தி பத்ததி டிராவல் செய்கிறது. வெற்றியை துணை செய்ய 6ஆம் இடம் தொடர்பு கொள்ள வேண்டும். வெற்றியினுடைய நுழைவாயில் என்பது 3ஆம் இடம். அப்படிப்பட்ட 3ஆம் இடத்தில் வான மண்டலத்தினுடைய 3ஆம் இடத்தில் 12வது பாவகத்தில் நிற்கின்ற குருவனுடைய நட்சத்திரத்தில் ராகு 7இல் இருந்து கொண்டு பாலகிருஷ்ணன் கேட்ட கேள்விக்கு வெளிநாடுகள், வெளியூர்கள், வெளி இடங்களிலிருந்து குருமார்கள், பக்திமான்கள் எல்லாம் சோதிடத்திற்குரிய இடத்தில் குரு நின்று கொண்டு மிதுனத்தில் நின்று கொண்டு வெற்றி வாகையை ராகு மூலமாக பல மக்கள் கூடி நமக்கு அளிக்க இருக்கிறார்கள். ஆறுக்குரிய சனி 8இல் நின்று கொண்டு ஏழையும் குறித்து கொண்டு இந்த சந்திரன் சனியினுடைய வானமண்டலத்தினுடைய 8ஆம் இடத்தில் இருப்பதால் இவர் எடுத்துக்கொள்ளுகின்ற தேதி முதலில் நடைபெறாது, வேறு ஒரு தேதிக்கு செல்வார். வெற்றி மேல் வெற்றியை ஈட்டுவார். இறைவனுடைய குருவனுடைய பேரருளையும் சிறந்த ஆன்மீக செய்திகளோடு சோதிட செய்திகளையும் சொல்லக்கூடிய குருமார்கள் வந்து அந்த விழாவை நடத்துவார்கள் என்பதுதான் எனது பார்வையில் அந்த கோச்சாரத்தில் நான் கண்டது. சனி 8இல் நிற்கின்ற ஒரே காரணத்திற்காக ஆறுக்குடையவனாக இருந்தாலும் 8 8 தான். சனி மீனத்தில் இருப்பதால் வேறு மாநிலங்கள், வேறு மாவட்டங்கள், வேறு இடங்களில் இருந்தெல்லாம் வந்து தொடர்பு கொண்டு, அதுவும் சனி என்கின்ற திசாநாதனால் பல முதியோர்கள் எல்லாம் வந்து தன்னுடைய ஆழ்ந்த அனுபவங்களை எல்லாம் சோதிடத்தில் சொல்ல இருக்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக ஒரு அரை நிமிஷத்தில் ஒரு டிப்ஸ் ஒன்று உங்களுக்கு கொடுத்துறேன். பொதுவாக கிருஷ்ணமூர்த்தி பத்ததியை ஃபாலோ பண்ணுறவங்க, ஒரு மனிதனுக்கு ஒரு 20 வயசுலேருந்து 30 வயசு ஆகும் பொழுது அவனுக்கு 2ஆம் இடத்துலையும் 7ஆம் இடத்துலையும் 11ஆம் இடத்துலையும் எந்த கோள் நிற்கிதோ அவனுடைய சாரங்களில் திசா புத்தி அந்தரம் நடக்குமானால் அவனுக்கு திருமணம் நடக்கும் என்பதுதான் KSKவினுடைய விதி. இந்த ஜாதகம் என்னிடம் கிருஷ்ணமூர்த்தி பத்ததியை படித்த ஒரு மாணவியினுடைய மகளுடைய ஜாதகம். அந்த ஜாதகர் இப்பொழுது பிஎஸ்ஜி ஆர்ட்ஸ் காலேஜ், நான் படித்த கல்லூரியிலே மேத்ஸ் ப்ரொஃபஸராக இருக்காங்க, டாக்டரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா ஜோதிடர், அவங்க தாத்தா ஜோதிடர், 2 பேரும் நான் அம்மா மதுரை சேர்ந்தவங்க, உங்கள் ஊரை சேர்ந்தவங்க. இந்த பெண்ணுக்கு வந்து 6/8/2025 அன்று திருமணம் நடந்தது. அந்த 6/8/2025 அன்னைக்கு கேது திசை புதன் புத்தி சனி அந்தரத்தில் நடந்தது. சரி, 8/6 8/6. இப்போ என்ன செய்தி அப்படின்னா, கேது அப்படிங்கிற கோள் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தில் குருவனுடைய நட்சத்திரத்தில் போகுது. திசாநாதன் செல்லுகின்ற நட்சத்திரம் குரு, குரு 7இல் இருக்கிறது. இதுதான் மிக மிக முக்கியமாக நம் சுந்தரராஜன் ஐயா சொல்லிட்டு இருக்காங்களே ஸ்டெல்லார் ஸ்டெல்லார்னு, அதுக்கு உள்ளே பூந்தான் தான் அதனோட வெற்றியை வெளியெடுக்க முடியும். அதே மாதிரி கேதுவனுடைய உபநட்சத்திரம் வந்து சுக்கிரன் 2இல் இருக்கிறது, 2 7 தொடர்பு பண்ணது. புத்திநாதன் பாருங்க, புதன், புதனே 2ஆம் பாவத்தில் சிம்மத்தில் இருக்குது. புதன் சுக்கிரனுடைய பூரத்தில் இருக்குது, சுக்கிரன் 2இல் இருக்குது. புதனுடைய உபநட்சத்திரத்துக்கு போனால் குரு 7இல் இருக்கு. இந்த சுக்கிரனே நேராக 11 செய்யறனால புதன் நின்ற நட்சத்திரமாகிய சுக்கிரன் ஃபஸ்ட் கிளாஸாக 11 செஞ்சு 2இலிருந்து திருமணத்துக்கு காரகனாகிய சுக்கிரனே 2க்கும் 11க்கும் தொடர்பு பண்ணுறதுனால மிக அற்புதமாக இந்த கல்யாணம் நடந்தது. கடைசியாக பார்த்தீங்கன்னா சனி சனி என்ன பண்ணுது அப்படின்னு ஒன்று பார்த்தீங்கன்னா, சனி புதனுடைய நட்சத்திரத்தில், குருவனுடைய உபநட்சத்திரத்தில், புதன் 2ல், குரு 7ல். இதுதான் சார் ஸ்டெல்லர். 2, 7, 11 இல்லாமல், திருமண வயது இல்லாமல் ஒரு மனிதனுக்கு திருமணம் நடைபெறாதுங்கிறதான் KSKனுடைய கண்டுபிடிப்பு. இது என்னுடைய மாணவருடைய குடும்பங்கிறதுனால அந்த ஜாதகத்தை நான் பார்த்தனால் கையில் இருந்தது. அது உங்களுக்கு சபைக்கு முன்னால் இதை ஒரு ஷேர் பண்ணிக்கலாம்ங்கிறதுக்காக சொன்னேன். நீங்கள் 7ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பிடிச்சிட்டிங்கன்னா 2ஆம் இடம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். எப்பவுமே 7ஐயும் 11ஐயும் பிடிச்சிட்டிங்கன்னா திருமண காலத்தை பண்ணலாம். திருமண தேதி நேரம் எல்லாமே முன்னாலே கண்டுபிடிச்சிருக்கேன் நான். அதெல்லாம் நான் ஒரு 50 வருஷமாக இருக்கேன். இதுக்குள்ளே கிடைச்சது அத்தனையுமே வச்சுட்டு இருக்க முடியாது, அங்கங்கே போயிருக்கோம். ஹவவர் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்து இந்த எல்லாம் அமைதியாக கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஆய்வாளர்கள், நீங்கள் ஒவ்வொருவரும் நம் சுந்தரராஜன் ஐயா போன்றவர்களை வைத்து ஸ்டெல்லார் உன் நட்சத்திர சித்தாந்தத்துக்குள் வாருங்கள், உபநட்சத்திரத்தையும் வாவு கணித்தையும் நாம் தெரிந்து கொண்டோமானால் துல்லிய பலனை நாம் இந்த உலகத்திற்கு கொடுக்க முடியும். மக்களும் பயனடைவார், நீங்களும் பயனடைவார் என்ற வாழ்த்துக்களையும் நம் பாலகிருஷ்ணனுக்கு நன்றியையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் பெரியவர் ஐயா.
நமது கோவையை சார்ந்த கேபியினுடைய உயிர் மூச்சாக வைத்துக் கொள்கிற கிருஷ்ண பத்ததியினுடைய பக்தியினுடைய மிகுந்தையால் நம்மளை வந்து நான் எப்படி கிருஷ்ண பத்ததி என்று சொல்கிறேனோ அது மாதிரி நீங்களும் சொல்ல வேண்டும் என்று ஒரு உறக்க குரலோடு சொல்லி நம்ம எல்லாம் அவருடைய அந்த ஸ்டைலில் அவர் போட்டு நமக்கு நிறைய விளக்கம் கொடுத்த ஐயாவுக்கு வாருங்கள் வளருவோம் ஜோதிட ஆய்வுக்குழுவின் சார்பாக மிக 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 நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.